அனைவருக்கும் வணக்கம் கடந்த இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அண்ணா அறிவாலயத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான தோழமை கட்சியினுடைய தலைவர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப இன்று கழகத்துடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் அனைத்துக்கும் அவரே கடிதம் எழுதி இன்றைய கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார் அவ்வாறு விடுவிக்கப்படும் அழைப்பு ஏற்று ஏறத்தாழ நாற்பத்தொம்பது கட்சியினர் பங்கேற்றனர் பங்கேற்ற அத்தனை கட்சி தலைவர்களும் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள் காலை பத்து மணிக்கு துவங்கிய கூட்டம் ஏறத்தாழ பூனேகால் மணி நேரம் நாற்பத்தொம்பது பேரும் உரையாற்றியதற்கு பிறகு அவர் கருத்துக்கள் அத்தனையும் ஏற்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அவ்வாறு நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இது ஏக ஏறத்தாழ ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் என்றே சொல்லலாம் காரணம் அத்தனை பேரும் அண்மையிலே அறிவிக்கப்பட்டிருக்கிற எஸ்ஐஆர் என்கிற இந்த வாக்காளர் சேர்க்கின்ற திட்டமானது உள்ளபடியே தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு மக்களையும் எஞ்சியிருக்கிற எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள் கேரளத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற பாஜகவுக்கு எதிர்ப்பாக ஆளுகிற மாநிலங்களிலே இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதத்தில் தேர்தல் நடைபெற இருக்கிறது இந்த நேரத்தில் அவசர அவசரமாக மத்தியிலே ஆட்சி நடத்துகிற பாஜக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி திட்டமிட்டு ஒரு சதியினை இங்கே நிறைவேற்ற இருக்கிறார்கள் ஆகவே இந்த எஸ்ஐஆரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது முழுமையாக எதிர்க்க வேண்டும் முதல் கட்டமாக நீதிமன்றத்தை நாடுவதென்றும் அதனை தொடர்ந்து இதை மக்கள் இயக்கமாகவும் மக்கள் மத்தியிலே எஸ்ஐஆர் என்பது என்ன என்பதே பல பேருக்கு தெரியாமல் இருக்கிறது இதனுடைய பின்விளைவுகள் என்ன இது என்னெல்லாம் நடக்கும் என்பதற்கு குறிப்பாக டெல்லியிலே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்தவர் புள்ளிவரத்தோடு சொன்னார் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர்களெல்லாம் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு அதற்கு பின்னாலே நடைபெற்ற தேர்தலிலே கெஜ்ரிவால் தொகுதியிலே மட்டும் முப்பத்தொம்போதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் நீக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் சிறுபான்மையர் பாஜகவுக்கு எதிர்ப்பாக வாக்களிக்கக்கூடியவர் என்பதை திட்டமிட்டு செலக்டிவாக எக்ஸ்க்ளூட் பண்ணி ரிமூவ் பண்ணி செலக்டிவாக சில பேரை இன்க்ளூட் பண்ணி அங்கே முப்பத்தொம்போதாயிரம் வாக்காளர்கள் இப்படி தில்லுமொழி செய்யப்பட்டு பல தொகுதிகளிலே இந்த தவறுகள் நடந்திருக்கின்றன போல் ராஜீவ் ராகுல் காந்தி அவர் சுட்டி காட்டியது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் ஆகவே தமிழ்நாடு விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஓடு இருக்கிறது மட்டுமல்ல எந்த காலத்திலும் இது போன்ற காரியங்களில் நிறைவேறாமல் இருப்பதற்கு அனைத்து கட்சி தலைவர்களும் இந்த எஸ்ஐஆரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது காரணம் இன்னும் மூன்று மாத காலத்திற்குள்ளாக இந்த ஆக்கப்பூர்வமாக முழுமையாக வாக்காளர் பட்டியலை தய தயாரிப்பது என்பது மிகவும் சிரமமான காரியம் ஆகவே இதை ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பது என்று முடிவெடுத்ததை அவர்கள் சொன்ன கருத்துக்களை ஏற்று தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முன்மொழிந்த தீர்மானத்தை அனைத்து கட்சியும் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டு எஸ்ஐஆரை எதிர்ப்பது என்ற முடிவோடு இன்றைக்கு கூட்டம் முடிவுற்றது முதலில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் இந்த எஸ்ஐஆர் என்றாலே என்ன என்று தெரியவில்லை பாதி பேருக்கு அது மட்டுமல்ல இந்த எஸ்ஐஆர் நடத்தப்பட்ட நேரத்தில் நியூ டெல்லி புதுட புது அதாவது டெல்லியிலே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதேபோல் மகாராஷ்டிராவில் பீகாரிலே என்னெல்லாம் நடந்தது இதையெல்லாம் பொதுமக்கள் மந்திரிகளுக்கு ஆதாரத்தோடு எடுத்து விளக்கப் போகிறோம் இன்றைக்கு விஜரிவாலுக்கு ஏற்பட்ட கதி அதே போல் பீகாரில் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நிதி இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு திட்டமிட்டு இந்த எஸ்ஐஆர் என்பது வாக்காளர்களை அல்ல குறிப்பிட்ட சில பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்கான சதி அது அனைத்து தோழமை கட்சிகள் கூட்டம் விரைவில் கூட்டி அது அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதற்கேற்ற போல தளபதி அவர்கள் முடிவெடுப்பார்கள் வராதவர்களை பற்றி வந்தவங்களே அதிகமாக இருக்கிறங்கோது வராதவர்களை பற்றி வந் அதாவது அவர்கள் பெருந்தன்மையோடு வந்திருக்கிறார்கள் வரவேற்கிறோம் ஜனநாயக உணர்வு அவர்களுக்கு இருக்கிறது மற்றவர்கள் ஏதோ தனிப்பட்ட காரணங்களுக்காக பயந்து கொண்டு வெளிப்படை எம்பாணம் பைந்தாங்கோழிகள் வரவில்லை வீரர்கள் வந்தார்கள் இது மறை இது வேறு நத்திங் வேறு நேரடியாக செய்ய முடியாது மறைமுகமாக செய்ய என்பது தான் எல்லாருடைய கருத்தும் ஏறத்தாழ அங்கே பேசிய அத்தனை கட்சி தலைவர்களும் இது எஸ்ஐஆர் என்பது மட்டுமல்ல என்ஆர்சியை கொண்டு வருவதற்கு குடியுரிமையை கொஸ்டின் பண்ணுவதற்குரிய ஒரு சதி திட்டமிட்ட சதி கான்ஸ்பெரசி என்று சொன்னார்கள் நீதிமன்றத்திற்கே கடைசி இடம் அதுதான் அந்த நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் நாம் எதையும் தீர்க்க முடியும் ஆகவே நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு இந்த எஸ்ஐஆர் விசாரணையில் இருக்கிற போதே ஏன் இந்த அவசரம் என்பதை வழக்கு போடுகிற போது வழக்கறிஞர்கள் இதையும் ஒரு பாயிண்டாக வைப்பாங்க வென் கேஸ் இஸ் பெண்டிங் பிஃபோர் தி சுப்ரீம் கோர்ட் வாட் இஸ் தி அர்ஜென்சி ஃபார் தி எலெக்ஷன் கம்பெனி கமிஷன் டு இம்ப்ளிமெண்ட் இன் வேர் எவர் எலெக்ஷன்ஸ் ஆர் கோயிங் டு ஹேப்பன் வித் தி மன்த் ஃபோர் ஆர் ஃபைவ் மந்த்ஸ் வாட் இஸ் தி அர்ஜென்சி இது இஸ் தட் இஸ் நாட் அமௌண்ட் டு சுப் கண்டெம் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டு கூட சொல்லலாம் ஆக இதெல்லாம் வழக்கறிஞர்கள் வாதங்களை எடுத்து வைப்பார்கள் அதான் எஸ்ஐஆர் என்பது வேற ரிவிஷன் என்பது வேற அதாவது இது வந்து இப்போ இல்லை ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி கார்ப்பரேஷன் எலெக்ஷன் முன்னாடி டெலிஷன் இன்க்ளூஷன் டபுள் என்ட்ரி ஷிஃப்டடு இதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்து லோக்கல் பாடிக்கு ஒரு எலெக்ஷன் லிஸ்டஸ் இருக்குது சப்போ அசம்பிளிக்கு ஒன்று இருக்குது பார்லிமெண்ட்டுக்கு இருக்குது இது ரொட்டீனாக நடந்துக்கிட்டு தான் வருது இதெல்லாம் எப்போ நடக்கும்னா எலெக்ஷன்லாம் நடக்கிறதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கும் ஆனால் இன்னும் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வியார் நவம்பர் ஃபெப்ரவரி எண்டில் எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் ஆக்சுவலி இருக்கிறது டிசம்பர் மாதம் ஒன்று ஜனவரி மாதம் ஒன்று தான் இந்த ரெண்டு மாதமும் அது வாழணும் உங்களுக்குலாம் தெரியும் இது டே ஆஃப் ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனு கிறிஸ்தவர்களை பொறுத்த மட்டும் இருபத்தஞ்சி ஜனவரியிலேருந்து ஒன்றாம் தேதி டிசம்பர் இருபத்தஞ்சிலருந்து ஜனவரி ஒரு கிறிஸ்மஸ் மக்கள் கிறிஸ்தவர்களுக்கு அது முக்கியமான மாதம் அதற்கடுத்து பதினாலாம் தேதியிலேருந்து பதினாறு வரையிலும் பொங்கல் தமிழர்களுக்கு தமிழருக்கு எல்லோருக்கும் ஜாதி மதம் எல்லாத்துக்கும் சேர்ந்து நடத்துகிற ஒரே விழா பொங்கல் விழா ஆக இதை கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இவங்க போட்டிருக்கிற நாற்பது நாளில் முப்பது நாள் ஃபெஸ்டிவல் டேஸ் திமுகவுக்கு எந்த காலத்திலும் எந்த பாதிப்பும் வராது நாங்கள் சந்திப்பதற்கு திமுகனுடைய சட்டத்துறை சரியா மோடி கூட எடுத்து பார்த்தார் போன எலெக்ஷன் அப்பவே எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார் முப்பத்தொம்பது நாற்பது ஆச்சு வரை குறையில் ஆகவே இது வந்து தமிழர்களுக்கான மொக்க பிரச்சனை அனைத்து கட்சிகளுக்கான ஒரு பிரச்சனை அது மட்டுமல்ல திட்டமிட்டு சிறுபான்மை மக்கள் குடியுரிமை சட்டத்தை மறைமுகமாக திணிப்பதற்குரிய ஒரு சதி வேலை என்பதனால்தான் இந்த தேர்தலில் எந்த தேர்தலை வைத்தாலும் அதை எதிர்த்து எதிர்கொள்வதற்கு திமுக தயாராக இருந்திருக்கு அது கடந்த காலத்தில் நாங்கள் ப்ரூவ் பண்ணிடுவோம் இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே சிறு மக்களுடைய ஓட்டு பல இடத்துல நீக்கப்பட்டது நானே புகார் கொடுத்துருக்கேன் நானே பேட்டி கொடுத்துருக்குறேன் இதே தாம்பரத்தில் பக்கத்தில் இருக்கிற தாம்பரத்தில் இஸ்லாமியர் வாழ்கிற பகுதியில் நகராட்சி தேர்தலில் ஓட்டு போட்டவங்க ஆயிரத்தி முந்நூறு பேருடைய ஓட்டை சட்டமன்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் நீக்கப்பட்டிருந்தது இந்த ஃபைனல் லிஸ்ட்டுன்னு வைக்கிறாங்க பாருங்கள் அப்போ தான் எல்லோரும் நாலேஜுக்கு வந்தது அதேபோல் கடைநல்லூர் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் கடைநல்லூரில் ஒவ்வொரு இஸ்லாமியர்கள் வாழ்கிற பூத்துலேயும் இரநூறு பூத்து இரநூறு ஓட்டு நீக்கப்பட்டிருப்பதாக சீஃப் செக்ரட்டரியாக இருந்து ஓய்வு பெற்ற நூறு வயது கடந்திருக்கக்கூடிய லட்சுமி காந்தன் பாரதி அவர்கள் தேர்தல் நடக்கிற அன்றைக்கு எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த புகாரை சொன்னார் அதற்கு பிறகு நான் காண்டாக்ட் பண்ணி பார்த்தா கடையினரு அப்படி பண்ணியிருக்கு இதே போல் இஸ்லாமியர்கள் எங்கெங்கே இருக்கிறார்களோ அந்த பகுதியில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருந்து இன்ஸ்பைட் ஆஃப் தட் நாங்கள் ஜெயிச்சோம் ஆக திமுகவுக்கு பயம் இல்லை திமுக கூட்டணிக்கு பயம் இல்லை ஆனால் இந்த இந்தபடி மோசடியை நாங்கள் பார்த்து கொண்டு வி கனாட் பி சைலண்ட் ஸ்பெக்டேட்டர்ஸ் அதுதான்